சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கவில்லை என்றால் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துவோம் என இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பாக போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேர்தல் வாக்குறுதியை முதலமைச்சர் நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
கொடுத்த வாக்குறுதி கோரிக்கைக்காக, வாக்குறுதி கோரிக்கைக்காக போராடுகிறோம், போராடுகிறோம். நிறைவேற்றுடுங்க, நிறைவேற்றுடுங்க.
தொடர்ந்து பேட்டியளித்த இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட், ஊதிய முரண்பாடு தீரும் வரை போராடிக் கொண்டே இருப்போம் என கூறினார். மேலும் அரசு இன்னும் தாமதப்படுத்தினால் இறுதியாக சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்துவோம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
எங்களுடைய வாழ்வாதாரமும் இது ஒன்று மட்டும்தான், வேறு எந்த வாழ்வாதாரமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய பையிலிருந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் 2000 3000 பள்ளிக்காக செலவிட்டு வருகிறோம், குழந்தைகளுக்காக செலவிட்டு வருகிறோம். எந்த துறையில் அப்படி இருக்கிறார்கள்? எந்த துறையிலும் கிடையாது. ஆனால் ஆசிரியர்கள் நாங்கள் எங்களுடைய குழந்தைகள் போன்றுதான் எங்களுடைய மக்களை பார்க்கிறோம், எங்கள் மாணவர்களை பார்க்கிறோம். அவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவு உதவி செய்கிறோம். இன்றைக்கு காலை உணவு திட்டம் நாங்கள் கொண்டு வந்த அந்த கோரிக்கை வைத்த கோரிக்கை தான். கடந்த காலங்களில் கேட்டோம், கிடைக்கவில்லை. இந்த ஆட்சியில் கேட்டோம், காலை உணவு மாணவர்கள் கிடைத்து விட்டது. அதே மாதிரி அதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன்று எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் களத்தில் நிற்பது எங்களுடைய உரிமை. கொடுக்கும் வரை இன்னும் மிக மிக அதிகமான அளவிற்கு போராட்டத்தை நடத்தி கொண்டே இருப்போம். எத்தனை போராட்டத்தை நடத்தினாலும் அரசு இன்னும் தாமதப்படுத்தினால் கடைசி கட்டமாக சிறையிலையும் நிரப்புவோம்.